Welcome to Sai Tex. நம்ம சாய் டெக்ஸ்ல தீபாவளி கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெய்லியுமே பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான ஒரு குபேர பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் ஷேடோட கொண்டு வந்திருக்கோங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான குபேர பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸோட சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். யாருமே ஒரு கொடுக்க முடியாத ரேட்ல கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ளோரசன் கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு பேர்ட்ஸ் இது வச்சு டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஜரி சில்வர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். பிரிண்டிங் கிடையாது. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம சாய் டெக்ஸ்ல தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான குபேர பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு செக்குடு போர்ஷன் வச்சு வந்திருக்குங்க. சில்வர் ஜரியில ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நார்மலா கோல்டன் ஜரியில நம்ம வச்சு வியர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம வந்து எல்லாமே சில்வர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். ஒரு பேட்ஸ் வச்ச மாதிரி இருக்குங்க. இது சாரியோட பிளவுஸ் போர்ஷன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர்ல இருக்கிற அதே பர்பிள் கலர்ல பிளவுஸ் வந்துடும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸ் ஃபுல்லுமே ஒரு ஃப்ளவர் டிசைன்ல வருது. ஸ்லீவுக்கு இந்த மாதிரி இந்த பேர்ட்ஸ் டிசைனும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு ரிச் பல்லுல கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல வந்து உங்களுக்கு சில்வர் ஜரியில டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல சூப்பரான ரேட்ல இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம். Five fifty with free shipping. தீபாவளிக்காகவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். Five fifty with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. குபேர பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நாம பார்க்க போறோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பேஸ்டல் கலர் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீச் கலர்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இதுல வந்து உங்களுக்கு பேட்ஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த சில்வர் ஜரியில உங்களுக்கு வீவிங் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate five fifty with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கும். தீபாவளிக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன். சாரியோட ரேட், இதோட மார்க்கெட் ரேட் எயிட் ஹண்ட்ரட்க்கு மேல வெளியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல five fifty with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ பிங்க் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். ஓ எல்லாமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு டென் கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல, ஹோல்சேல் ரேட்ல சிங்கிள் சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ரேட்லலாம் நீங்க வந்து நீங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வீடியோலாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ல கிடைச்சிட்டு இருக்கோம். மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல். இது பாத்தீங்கன்னா ஆஷ் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ எல்லா கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட rate five fifty with free shipping. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்குங்க, பேட்ஸ் டிசைன். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான குபேர பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. ஸோ இன்னும் நிறைய தீபாவளி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலரா வந்துட்டே இருக்கு. எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் டெய்லி அரைவல் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபிளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக எடுக்க வரும். மெட்டீரியல் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டா இருக்கு. எல்லாமே இன்னைக்கு பேஸ்டல் ஷேட் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இது பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபி பிங்க் கலர் ஷேட்ல இருக்கு.
எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, பர்பிள் கலர்ல உங்களுக்கு இந்த ஃப்ளவர் வந்து மீனா ஒர்க்ல கொண்டு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கெல்லாம் வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குபேர பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. சாரியோட rate five fifty with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸ் வந்துடும். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.